அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது அரசியல் என்பது ஒரு பொய் பேசும் வல்லுநர்களை கொண்ட ஒரு நிறுவனமாக மாறிவிட்டது. அரசியல்னாலே பொய் தான். முந்தைய காலங்களில் அரசியல் என்றால் மனிதநேயம், உண்மை, நாட்டை உயர்த்துவது, நாட்டு மக்களை பாதுகாப்பது, இந்த நாட்டுக்கான திட்டங்களை உருவாக்குவது, இது மாதிரியான அரசியல் சிந்தனை தான் நமது முன்னோர்களிடம் இருந்தது. ஆனால் இன்று அரசியல் என்றாலே ஏமாற்றுவது, பொய் சொல்லுவது, கொலை செய்வது, கொள்ளடிப்பது, மது ஆலைகள் நடத்துவது, இது போன்ற ஃப்ராடுகளுடைய கையிலே தான் அரசியல் இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் இந்த ஃப்ராடுகளை நம்பிதான் இஸ்லாமியர்களும் வாழ வேண்டும், அந்த நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அது மிகப்பெரிய ஒரு தவறு. அதாவது நீயத்து எண்ணம் உறுதியாக இருந்தால்தான் செயலும் அதற்கு தக்கவாறு இருக்கும். நாம் எண்ணுவதே தவறாக எண்ணிவிட்டு செயல் மட்டும் சரியாக கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் எப்படி கிடைக்கும்? ஆகவே இஸ்லாமியர்களை பொறுத்த அளவிற்கு உண்மையை உரக்கச் சொல்ல வேண்டும், சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான கூலி அல்லாஹ்விடம் இருக்கிறது. மோடியை பொறுத்த அளவிற்கு, RSSஐ பொறுத்த அளவிற்கு, பாஜகவை பொறுத்த அளவிற்கு வாயில் வருவதெல்லாம் பொய், அவர்கள் சொல்வதெல்லாம் பொய். பொய்யை கொண்டே 10 ஆண்டு காலம் ஆட்சியையும் செய்து விட்டார்கள். இன்னும் ஆட்சிக்காக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் இருப்பது முழுசாக இருப்பது பொய் தான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த பொய்யை உடைப்பதற்கான தகுதி மிக்கவர்கள் யார் என்றால் இஸ்லாமியர்கள். காரணம், 800 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டிருக்கிறோம். நாம் ஆண்ட காலங்களுடைய உண்மைகளை சொல்ல வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஹிந்து என்கிற ஒற்றை பெயரை வைத்துக்கொண்டு நாங்கள் 80% இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அவர்களிடம்தான் பிரிவினை இருக்கிறது. பல்வேறு ஜாதிகளாக, பல்வேறு குழுக்களாக இருக்கிறார்கள். அப்படி இருந்து கொண்டு அவர்கள் சொல்வது நாங்கள் ஹிந்து என்று சொல்கிறார்கள். அது தவறு. அதையெல்லாம் உடைத்து பேச வேண்டியது இருக்கிறது. கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று இவன் அவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான், அவன் இவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். அப்படியே காதலித்து திருமணம் செய்தால் கூட வெட்டி போட்டுருவான். கொன்னு மக என்று பார்க்காமல், மகன் என்று பார்க்காமல் வெட்டி போட்டு விடுவான். அந்த அளவிற்கு அவர்களிடம் வேற்றுமை இருக்கிறது. இவர் வணங்கும் கடவுளுக்கு கடவுள் ஆலயங்களுக்கு அவன் சென்று விட முடியாது, அவன் வணங்கும் ஆலயங்களுக்கு இவன் சென்று விட முடியாது. அப்படி சென்றால் தீட்டுப்பட்டு விட்டது என்று சண்டையிட்டு வீடுகளை கொளுத்தி விடுவான். அப்படிப்பட்ட பிரிவினை கொண்டவர்கள் தான் இந்து என்கிற ஒற்றை வார்த்தையில் சும்மாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அதையெல்லாம் உடைத்து பேச வேண்டிய நேரம் இது. ஆகவே பொய்யர்களை நம்பி நாமும் அந்த பொய் பிரச்சாரங்களை எடுக்காமல் சொன்னதை செய்ய வேண்டும் என்பதிலும் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்கிறது என்றால் அவர்களும் பல்வேறு தேர்தல் அறிக்கைகள் கொடுத்தார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இன்ன இன்ன விஷயங்களை செய்வோம் என்றார்கள். அவர்களையும் நாம் செய்ய வைக்க வேண்டும். நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்வோம் என்றீர்களே, ஆட்சியில் தான் இருக்கிறீர்கள், செய்யுங்கள். மீண்டும் நமது ஆட்சி வர வேண்டும். மீண்டும் திமுக தான் 2026இல் ஆட்சி அமைக்க வேண்டும். அப்படியானால் நாம் சொன்னதை செய்ய வேண்டும். அதில் மிக முக்கியமானது மதுக்கடைகளை மூட வேண்டும், மது ஒழிப்பை ஏற்படுத்த வேண்டும். இதெல்லாம் பேசணும், உடைத்து பேச வேண்டும். இல்லை நாம் ஊமசாமி மாதிரி நான் உட்கார போகிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சிகள், அது திருமாவளவன் அவர்களாக இருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கலாம், வேல்முருகன் அவர்களாக இருக்கலாம், இஸ்லாமிய தலைவர்கள் ஜவாஹிருல்லா சார், காதர் மொஹிதீன் சார் மற்றும் உண்டான தலைவர்களாக இருக்கலாம். ஊமை சாமியாக அமைதியாக இருந்துவிட்டு தேர்தல் நேரத்தில் எங்களுக்கு வாக்களியுங்கள், நாங்கள் இப்படி சொன்னோம்ல, இனிமே நாங்கள் செய்வோம்னு சொன்னால் காரி துப்புவார்கள் தொண்டர்கள், வாக்களித்தவர்கள். அதை புரிந்து கொண்டு சொன்னதை செய்வோம் என்கிற நிலைப்பாடோடு ஆட்சி கையில் இருக்கிறது, ஆகவே நீங்கள் செய்யுங்கள் என்று வற்புறுத்துங்கள். அதுபோன்று பாஜக RSS உடைய பொய்யை மெய்ப்படுத்துவதற்கு, அவர்கள் பொய் சொல்கிறார்கள், அது பொய் என்று சொல்வதற்கு, அந்த பொய்யை அழிப்பதற்கு, அந்த பொய் உண்மையல்ல என்று சொல்வதற்கு உண்மைகளை உரக்கச் சொல்ல வேண்டும். முகலாய மன்னர்களுடைய ஆட்சிகளை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதுபோன்று நவாபு காலங்களிலே தமிழகத்தில் எங்கெங்கே நம்மளுடைய ஆட்சிகள் நடந்தது, அந்த ஆட்சியின் கீழே எப்படிப்பட்ட நிர்வாகம் நடத்தப்பட்டது என்பதையெல்லாம் சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். ஆகவே அன்பு தலைவர்களே, இந்த பொய்யை கொண்டே அரசியல் செய்யக்கூடிய இந்த கோழைகளை நாம் விரட்டி அடிக்க வேண்டிய காலம் மிக அருகாமையில் உள்ளது. ஆகவே உண்மையை உரைக்கச் சொல்லுங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். பொய்யை வேரோடு ஒழிப்போம் கூறிக்கொள்கிறேன். அன்புடன் இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி பொதுச் செயலாளர் சுலைமான் சேட்.